ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டைரக்டர் லோகேஷ் கனகராஜ் ரீசெண்டாக கொடுத்த ஒரு இன்டர்வியூவில் நம்ம குட் பேட் அக்லி படத்தை பற்றியும் அண்ட் அஜித் சார் கூட ஒர்க் பண்ண போகிறத பற்றியும் பேசியிருக்காரு. இப்போ அவர் ரஜினிகாந்த் அவர்களை வச்சு கூலி படம் டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு. அண்ட் ஷூட்டிங்கும் ரேப் ஆகிடுச்சு. அண்ட் படமும் சீக்கிரமே ரிலீஸ் ஆக போகுது. ஹை பட்ஜெட்ல அண்ட் நிறைய செலிபிரிட்டி வச்சு செம்மையாக எடுத்துட்டு இருக்காரு இந்த படத்தை. அண்ட் அவரோட லாஸ்ட் மூவி லியோ படம் சரியா போகல. அண்ட் அந்த படத்தை எல்சியூல கனெக்ட் பண்ண மாட்டேன்னு சொல்லி ஆனால் எல்சியூல கனெக்ட் பண்ணியிருந்தாரு. அண்ட் கூலி படம் எல்சியூல கனெக்ட் ஆகுமா அப்படின்றது மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளோட இருந்தாலும் அவர் நிறைய ஈவெண்ட் அண்ட் நிறைய பிரஸ் மீட்டிங்ல போறப்பலாம் அவர்கிட்ட கேட்கப்படுற ஒரு கேள்வி, இப்போ எல்லா பெரிய ஸ்டார் கூடயும் இணைஞ்சிட்டீங்க, அஜித் சார் கூட எப்ப இணைவீங்க, அஜித் சாருக்கு கதை ரெடியா அப்படின்னு கேட்டதுக்கு எனக்கும் ஆசை தான், அதுக்கான சந்தர்ப்பம் அமையும் போது கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அண்ட் நேத்து கொடுத்த இன்டர்வியூல கூட இப்ப Ajith sir good bad ugly படம் நடிச்சிருக்காரு. அண்ட் அந்த படம் செம்ம ஃபேன்ஸ் ஃபீஸ்டா இருந்தது. அந்த மாதிரி செம்ம ஆக்ஷன் மூவியா எடுக்கணும். நானும் அஜித் சார் கூட ஒர்க் பண்ண ஆசையா தான் இருக்கேன். ஸ்கிரிப்ட் ஆல்சோ ரெடியா தான் இருக்கு. அஜித் சார் கிட்ட நான் நரேட் பண்ண போனேன்னா கண்டிப்பா அது ஓகே ஆகிடும். சீக்கிரமே அந்த மொமெண்ட் நடக்கும். எல்லார் போல எனக்கும் அஜித் சார் கூட ஒர்க் பண்ண ஆசை தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ட் இப்போ அவர் next Kaithi two and Vikram two இந்த படத்தை எடுக்க போறாரு. அண்ட் சூர்யாவை வச்சு ரோலக்ஸ் படம் ஸ்டாண்டலோன் படமா எடுக்க போறாரு. இப்படின்னு கைவசம் நிறைய படங்கள் வச்சிருக்காரு. இந்த படங்கள் தாண்டி தான் நம்ம அஜித் சார் கூட இணையிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த காம்போ அமைஞ்சா கண்டிப்பா செம்ம இண்டஸ்ட்ரியல் ஹிட் அண்ட் வேற லெவல் பிளாக் பஸ்டர் அடிக்கும். ஏன்னா லோகேஷ் கனகராஜோட டைரக்ஷன்ல நம்ம அஜித் சாரோட நடிப்புல பிரம்மாண்டமா இருக்கும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த காம்போவுக்கு நீங்க எவ்வளவு வெயிட் பண்றீங்கன்றத நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.